Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது வந்து சீனியர் கம்யூனிட்டி லிவிங். அதுல நிறைய கிரேடியேஷன்ஸ் அண்ட் வேரியேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பேசலாம். ஸோ யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீடு அப்படிங்கறது பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி இப்போ வந்து பெரிய ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலி, அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நியூக்ளியர் ஃபேமிலிக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நியூக்ளியர் ஃபேமிலியில வரும்போது என்ன ஆயிடுறதுன்னா ஏஜிங் பேரண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு தனி வீட்டுல இருக்காங்க. ரெண்டு பேரும் தம்பதிகளா இருக்கும் போது ஒரு பெரிய லெவல்ல நம்மளுக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரியாது. வயசாயிடுத்து, வயசானதுனால அவங்களால ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கட்ட முடியல, இல்ல மாத்திரை மருந்துக்காக வெளில போக முடியல, தினந்தோறும் இந்த மளிகை சாமானும் காய்கறி பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதை சமைச்சு சாப்பிட்டு அதை கிளீன் பண்ணி இந்த வேலைக்காரம்மாவை எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் பண்றதே ஒரு சிரமமா இருக்கும் போது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஜாயிண்ட் டெசிஷன் எடுப்பாங்க. சரி, நம்மளுக்கு ஓரளவுக்கு காசு இருக்கு, பணம் இருக்கு, நம்ம ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்சியஸா அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. சோ அந்த டிசிஷன் எடுக்கும் போது ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க, ரெண்டு பேராலையும் முடியல. அப்போ அவங்க பரஸ்பரம் அவங்க வந்து ஒரு ஜாயிண்ட் டிசிஷன் எடுக்கும் போது நிறைய விஷயங்கள் அவங்க பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அப்படிங்கறது பாக்குறது என்னன்னா அவங்களோட குழந்தைங்க அவங்கள சுத்தி இருக்காங்களா இல்லையான்னு. இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல தான் தங்கிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல 2-3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ தான் அம்மா அப்பா பார்க்க வராங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நவீன முறைகள்ல ஒரு செல்போன்ல இருக்கிற வாட்ஸ்அப்ல வீடியோவோ இல்ல ஜூம் கால்லயோ இதெல்லாம் இருக்கிறதுனால தினந்தோறும் பேசிக்கிறாங்க. ஆனாலும் தினமும் வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு அவங்களாலும் இயலாம இருக்கு. சோ அந்த மாதிரி நேரத்துல என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, சரி இந்த மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோம்க்கு போயிடலாம் அப்படிங்கறது. சோ ஒரு கார்பஸ் அமௌண்ட் கொடுத்துடலாம், அங்க போனீங்கன்னா ஒரு புது புதுசா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடைப்பாங்க, ஒரு புது விதமான ஒரு வாழ்க்கையை தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. தினந்தோறும் மளிகை சாமானும் காய்கறிகள் இது வாங்கி நறுக்கி சமைச்சு கிளீன் பண்ணி இந்த வேலையெல்லாம் இல்ல, அவங்களே கேரியர்ல தான் சாப்பாடு கொடுத்துருவாங்க. நம்ம போய் டைனிங் ஹால்ல வேணா சாப்பிடலாம், இல்ல அவங்களே நம்மளுக்கு வந்து கொடுத்துடலாம். இந்த கொஞ்சம் வசதி எல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது ஒரு லூக்ரேட்டிவ் ஒரு ஆப்ஷனா இருக்கு. அதே நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல இவ்வளோ வருஷம் நிறைய பேரோட தாம்பத்திய வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு 30 40 50 வருஷம் இருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறத நிறைய சாமானம் சேர்ந்துடுறது. சரி, இதெல்லாத்தையும் முதல்ல டவுன் சைஸ் பண்ணணும். எதெல்லாம் நிஜமா தேவை, எது தேவை இல்லை, அதை வந்து முதல்ல வித்துடுறாங்க இல்ல கொடுத்துடுறாங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள், இல்ல வீடு இருக்கும் அந்த வீடை வித்துடுறாங்க. சோ அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்குள்ள ஒரு செட்டப் பண்ணிட்டு தான் அந்த மாதிரி ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோம், ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோம்க்கு எல்லாம் போறாங்க. சோ இது ஒரு ஜாயிண்ட் டெசிஷனா இருந்தது அப்படிங்கறதுனா அது பரவாயில்லையா இருக்கு. இதுவே யாராவது ஒரு தம்பதிகள்ல யாராவது ஒருத்தர் either the wife or the husband தவறிட்டாங்க அப்படிங்கிறதுனா இந்த டெசிஷனே ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயின்டு ஆயிடும். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேற போக்கு வழியே இல்ல, அந்த மாதிரி ஒரு நினைப்புல அவங்க அந்த இடத்துல இருந்து போகும்போது அவங்கள நம்ம மென்டலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். ஏங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்கும் இல்லையா? நம்ம வாழ்ந்த இடம் எல்லாருக்கும் நம்மள தெரியும், நேபர்ஸ்க்கு நம்மள தெரியும், பக்கத்து வீட்டுல நம்மளுக்கு தெரியும். ஏதாவது நம்ம சமைக்கலைன்னா யாராவது வந்து நம்மள்ட்ட பேசி உங்களுக்கு இது வேணுமா அப்படிங்கறத கேட்பாங்க. சோ நண்பர்களுக்கு இந்த அட்ரஸ் தெரியும், வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு தொடர்பு இருந்துட்டே இருக்கும். இது எல்லாமே விட்டுட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற போது மனசளவுல அவங்க வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு டோட்டலா அவங்களோட லைஃப்லயே ஒரு பெரிய ஒரு டிசிஷன் மேக்கிங்கா இருக்கும். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 60-65 வயசுக்கு மேல எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன்னால ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். ஐயோ யாருக்குமே நம்மள தேவை இல்லையா, நம்ம யாருக்குமே உபயோகமா இல்லையா, இப்படியெல்லாம் அவங்களுக்கு மனசுல நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கும். இதுவே அவங்க ஓவர் திங்க் பண்றதுனால நிறைய பேருக்கு இதனால இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் தூக்கம் இல்லாம இது எல்லாமே ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாவே இருக்கு. சரி, நம்ம வந்து வேற வழி இல்லை, நம்ம அந்த மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோம்க்கு போய் தான் ஆகணும். ஸோ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் நம்ம வந்து டவுன் சைஸ் பண்ணிட்டோம், எது ரொம்ப முக்கியமா அத்தியாவசியமா தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போயிட்டோம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஒரு புது இடம், ஸோ எடுத்த உடனேயே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. ஸோ எடுத்த உடனே அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும்னா, ஐயோ நம்ம தனிமையில மறுபடியும் இருக்கோமே அப்படிங்கிறது தான் ஃபீல் ஆகும். பட் கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்கள வந்து பார்த்து பேசி பழகி இருக்கும்போது ஒரு புது விதமான ஒரு மகிழ்ச்சியும் ஒரு புது விதமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒரு ஒற்றுமையும் அவங்களுக்கு வரும். அந்த கம்யூனிட்டி லிவிங்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் இன்னைக்கு காலகட்டத்துல நடக்கிறது. ஒவ்வொரு அங்கேயுமே ஒரு டைம் டேபிள் இருக்கு. காலையில இந்த நேரத்துக்கு யோகா இருக்கு, இல்ல பிரீதிங் இருக்கு, வாக்கிங் பண்றாங்க, இந்த நேரத்துக்கு சாப்பாடு இருக்கு, அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்குறாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் சாயங்காலம் ஏதோ பஜனையோ ஏதாவது ஒரு டிஸ்கோர்ஸ் இருக்கு, டிவி பாக்குறாங்க, நிறைய அசிஸ்டட் கேம்ஸ் இருக்கு. ஸோ இப்படி அந்த எல்டர்லி பீப்புளையும் என்கேஜ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வந்து ஒரு டாக்டர், நர்ஸ் அசிஸ்டன்ஸ், இதுவும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தினந்தோறும் பிபி, சுகர் இதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு, இல்ல வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு செக்அப் பண்றது, இல்ல நல்ல ஒரு அவேர்னஸ் டாக்ஸ்க்கு அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்றது, இது எல்லாமே ஒரு நல்ல விதமான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அதே நேரத்துல நம்ம வந்து ஒரு தனிமையா இருக்கோங்கிறதுக்கு முதல் ஒரு வாரமோ ஒரு மாசமோ தெரிஞ்சவங்க, சில்ட்ரன் எல்லாருமே அவங்க வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள் அதே மாதிரி ஆயிடுத்துன்னா அவங்களும் வரது போறது வந்து ரொம்ப கம்மியாயிடும். அப்போதான் அந்த ரியாலிட்டி செக் ஆர் ரியாலிட்டி ஷாக்கே நம்மளுக்கு வரும். ஸோ இதெல்லாம் தாண்டி சரி, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா அவங்களோட மென்டல் வெல்பீயிங் வந்து நல்லா இருக்கு, அவங்களால ஒரு டிசிஷன் எடுக்க முடியறது, பிசிக்கலாவும் அவங்க நடந்து போயிட்டு வருது, இதெல்லாமே அவங்களால முடியறது. அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ கொஞ்சம் பிடிப்பு இருக்கு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, லஞ்ச் ஹாலுக்கு போயிட்டு வர்றது, வாக்கிங் போயிட்டு வர்றது, ஏதோ அவங்களோட வேலை வரைக்கும் அவங்க செஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ இது வரைக்கும்னா அது ஃபைன். இதோட ஒரு ஸ்டெப் தாண்டி அப்படிங்கறது போனீங்கன்னா அவங்களுக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவை அப்படிங்கிற ஒரு லெவல் ஆயிடுறது.
ஸோ அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களால அவங்களோட வேலையை செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்துடுது. ஸோ மேபி அவங்க பெட் ரிடனா இருக்கலாம், இல்லை ஏதாவது க்ரானிக் டிசீஸ்ல அவங்க சஃபர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். நிறைய மெடிகேஷன் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு போத்தியம் இல்லாம இருக்கலாம். அதாவது காலையில எப்போ ஆறுது, சாயங்காலம் எப்போ ஆறுது, ஏன்னா அவங்க தூக்கம், இது சாப்பாடு, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பேட்டர்னா இல்லாம இருக்கலாம். அது மட்டும் இல்லாம maybe bed pan or இன்னைக்கெல்லாம் அடல்ட் டயப்பர்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதை போட்டுட்டு எந்நேரமும் படுத்த படுக்கையாவே கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைமையில நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வெளி உலகத்தோட அவங்களுக்கு இன்டராக்ஷன் எல்லாம் இல்லாம இருக்கும். ஸோ அவங்களோட பக்கத்திலேயே யாராவது ஒரு நர்ஸோ ஒரு அசிஸ்டன்ட் பர்சனோ அவங்க வந்து பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வீட்டுல அவங்க வீட்லயே ஒரு ரூமை இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்ல ஒரு நர்ஸை வந்து 24 ஹவர்ஸ் இல்ல ஒரு கேர் கிவரை யாரையாவது வச்சுட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு ஓடுற ஓட்டம் வாழ்க்கையில சிலப்போ அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் கூட வீட்டுல வச்சுட்டு பார்க்க முடியாத போது இந்த மாதிரி ஒரு assisted living homes அந்த மாதிரி இடத்துல வந்து அட்மிட் பண்றதுக்கு இப்போ வந்து வாய்ப்பு நிறைய வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு அட்வான்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்க்கு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த டைப்பர் சேஞ்ச் பண்றது, அவங்க கிளீன் பண்றது, இல்ல தினந்தோறும் ஒரு பாடி ஸ்பாஞ்ச் பாத் கொடுக்கறது, பல் தேய்ச்சி விடுறது, தலை சீவி விடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பேசிக் நெசசிட்டிஸ் கூட அவங்களுக்கு கொஞ்சம் அன்போட அவங்களுக்கு செய்யறதுக்கு ஆளுங்களை வந்து கண்டிப்பா இதுக்கெல்லாம் காசு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு கேர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது தான் இந்த மாதிரி அசிஸ்டட் லிவிங். ஸோ இதுவும் நிறைய பேர் இன்னைக்கு வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வீட்டுல காசுக்கு பஞ்சம் இல்லை, ஆனா நேரத்துக்கு பஞ்சம் இருக்கு. ஸோ டைம் வந்து ஒரு பெரிய ஒரு கமாடிட்டியா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா மேலேயோ இல்ல மாமியார் மாமனாரோ இல்ல வேற யார் மேலேயோ அவங்களால அந்த டைம் செலவு பண்ண முடியாதது காரணத்தினால இந்த மாதிரி அசிஸ்டட் லிவிங்ஸ்ல அவங்க வந்து ஹெல்ப் கேட்டுக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு தான். ஏன்னா மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். இதுல ஒன்னே ஒண்ணு நம்மளால முடிஞ்சது ஒரு அடல்ட்ஸா இருக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு அவங்களுக்கு ஃப்ரூட்ஸோ இல்ல அவங்களோட கொஞ்சம் நேரம் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பேசி பழைய நினைவுகளை நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தி அவங்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி ஒரு சந்தோஷப்படுத்தி அவங்கள வச்சுக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. இதையும் தாண்டி அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சீரியஸா, அதாவது இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கிற அந்த மாதிரி பாலியேட்டிவ் கேர் ஹோம்ஸ் அதுவும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல என்னன்னா அவங்களால சுத்தமா ஒண்ணுமே பண்ண முடியாது, சாப்பாடு கூட அவங்களால முழுமைத்தனமா சாப்பிட முடியாது, மேபி லிக்விடா தான் இருக்கும், இல்ல மூக்கு வழியா டியூப்ஸ் வழியா தான் அவங்களுக்கு உணவு போயிட்டு இருக்கும். அவங்க வந்து மேபி ஒரு வாரத்துக்கு தான் அந்த மாதிரி இருக்கலாம், இல்ல பல மாதங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப வந்து thin thread between life and death அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அந்த லெவல்ல அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு போத்தியமே இருக்காது, நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னே தெரியாது அவங்களுக்கு. அப்போ கூட நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து அவங்கள பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படிங்கறது பார்த்தீங்கன்னா சென்ஸ் ஆஃப் டச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து அவங்கள்ட்ட பேசுகிறோம், அவங்க நம்மள்ட்ட பதில் பேசலை அப்படிங்கிறதுனாலும் நம்ம வந்து அவங்கள கை கொடுத்து அவங்கள தொட்டு அவங்கள்ட்ட வேற ஏதாவது நம்ம பேசிட்டு இருந்தோம்னா அவங்களோட மென்டல் ஸ்பேஸ்ல நம்ம கண்டிப்பா ஒரு ஸ்பேஸ் ஆக்கியபை பண்ணிட்டு அவங்களுக்கு காதுல கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அசிஸ்ட் பண்றதுக்கு இது வந்து ஒரு ஒன் மேன் ஆர்மி சான்ஸே இல்லை. இது பெரிய ஒரு ஒரு சிஸ்டம் இது. அதுல டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்சஸ் இருக்காங்க, கேர் கிவர்ஸ் இருக்காங்க, அசிஸ்டட் கேர் கிவர்ஸ், அதாவது அவங்க பெரிய லெவலுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனாலும் அந்த படிக்காத போதும் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு புரிஞ்ச லெவலுக்கு அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு அவங்க இருப்பாங்க. ஆயாமா அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ எல்லாரோட ஒத்துழைப்போட தான் இந்த பெரிய ஒரு ஒரு கம்யூனிட்டியை நம்ம பில்டப் பண்ணவே முடியும். அண்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற இந்தியாவில் வெளியில ஊர்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு இந்த assisted living, அசிஸ்டட் அதே மாதிரி பேலியேட்டிவ் கேர் லிவிங் இது எல்லாமே ஒரு welcome change அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ற மாதிரி இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பாவை நம்மளே பார்த்துக்கிறது அது கண்டிப்பா அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். பட் அந்த ஆப்ஷன் இல்லை, நம்ம வெளியில வேலை பண்றோம் அப்படிங்கிறது அந்த ஆப்ஷன் இல்லாத காரணத்துல, நம்மளுக்கு நேரம் இல்லாத காரணத்துல நம்ம இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்களோட ஆலோசனைகளும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். அண்ட் நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த டாபிக்ல கேட்டுட்டே இருக்காங்க. கண்டிப்பா இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.